அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 22.4.2024 திங்கட்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் தரும் நாள். இந்த சந்தோஷம் பணத்தால் அல்ல, உறவால் அன்பால் கிடைக்கும் சந்தோஷம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தேவை, ஒரு கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று முயற்சி அதிகம் செய்தாலும் விரைவில் நன்மை நடக்காத அளவுக்கு காட்டுகிறது. கூடுதல் முயற்சி தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் துணிச்சலோடு ஈடுபட்டு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை காணும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏக்கம் கொஞ்சம் தோன்றும் நாள். இந்த அளவுக்கு செய்திருக்கிறோம், இந்த அளவாவது நமக்கு கிடைத்திருக்க வேண்டும், கிடைக்கவில்லையே, கிடைக்குமா என்று சற்றே ஏங்கும் நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும் நாள், பரிசு கிடைக்கும் நாள், விருதொன்று பெறலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் மகிழ்ச்சி தோன்றும். இந்த மனதில் எப்போது மகிழ்ச்சி தோன்றும்? நாம் ஆசைப்பட்டது கிடைத்தால் தோன்றும். இன்று நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கிறது, மகிழ்ச்சி தோன்றுகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு, ஏக்கம் இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு தெரிகிறது. உங்களது எதிர்பார்ப்பு நியாயமான எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பை பெறுகின்ற அளவுக்கு தகுதியானவரும் தான் நீங்கள். ஆனால் ஏனோ வரவில்லை. இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் எல்லா செயலும் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கின்றன. பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும் என்று சொல்லுவார்கள். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நல்லது நடந்தாலும் நடந்து கொண்டே தானே இருக்க வேண்டும். நடந்து கொண்டே இருக்கிறது உங்களுக்கு இன்று. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எத்தனையோ முறை முயற்சி செய்து பார்த்து விட்டேன், இன்னும் முடியவில்லை. முன்பெல்லாம் ஒரு முறை இருமுறை வெற்றி கிடைத்துவிடும். இப்போது இத்தனை முறை செய்துவிட்டேன், இன்னும் வெற்றி கிடைக்கவில்லையே என்று நீங்கள் அங்கலாய்க்கும் நாளாக காட்டுகிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பேச்சு திறமையால் நீங்கள் விரும்பும் பொருளை அடையும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற முயற்சி, தேவையற்ற பேச்சு, இது ஏனோ உங்களுக்கு இன்று அதிகமாக தெரிகிறது. கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்களது பேச்சு பலரையும் மகிழ்விக்கும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தீதும் நன்றும் பிறதர வாரா. இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கும் சிற்சில தொந்தரவுகள் வேறு யாராலும் அல்ல, உங்களால் தான். கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அனாவசியமான செலவுகள் ஏற்படும் என்று காட்டுகிறது. எனவே செலவு செய்யாமல் தவிர்த்தல் நல்லது இன்று.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு, சுப விரயம் என்று காட்டுகிறது. எந்த செலவு செய்தால் அதிக வரவு வருமோ அந்த செலவை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நாள். இன்றைய தினம் நீங்கள் ஒரு செயலை செய்து இதற்கு இந்த அளவு வந்தால் நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கையில் அதைவிட அதிகமாக வந்தால் அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. இது எப்படி நடந்தது? இந்த அளவு வந்திருக்க வேண்டுமே, எப்படி காணாமல் போனது, எப்படி மறைந்தது, என்ன ஆனது, ஒன்றும் புரியவில்லையே என்று நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு சில சம்பவங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது செயல்கள் அனைத்தும் பிறர் மனதை தொடும்படி இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் எதை விரும்பி ஆற்றுகின்றீர்களோ ஒரு செயலை, அந்த செயல் உங்கள் விருப்பப்படியே நடக்கும் என்றும் காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கவில்லை. அதற்கு வேறு சில காரணங்கள் இருந்தாலும் உங்களுக்குள் ஏற்படுகின்ற வேண்டாத ஒரு உணர்ச்சியும் காரணமாக அமைகிறது. கவனம்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். புகழ் கூடும். ஆத்திரம் அவசரம் கூடாது என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த அவசரம்தான் இன்று உங்களுக்கு இந்த பெருமையை ஈட்டி கொடுக்கிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கிடைக்க வேண்டிய பெருமை, கிடைக்க வேண்டிய நன்மை கிடைக்காமல் போகிறது. அதாவது தேவையற்ற ஒன்றை பார்த்தால், தேவையற்ற ஒன்று எதிரில் வந்தால் நாம் அதற்கு பின் இருக்கும் தேவையானதை மறந்து விடுவோம். இது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பேச்சுகளை, தேவையற்ற விமர்சனங்களை இன்று நீங்கள் நிச்சயம் அடைவீர்கள். நீங்கள் நல்லது செய்தீர்களோ கெட்டது செய்தீர்களோ அதல்ல, ஆனால் வீண் பழி, தேவையற்ற விமர்சனங்கள் இவைகளையெல்லாம் இன்று நீங்கள் தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் ஒரு வேலை, நீங்கள் செய்யும் ஒரு புது தொடக்கம் இன்று மாபெரும் நன்மையை உங்களுக்கு செய்கிறது. இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அன்பு காட்டும் விஷயத்தில் ஒரு சிறு மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அநேகமாக சொந்தங்கள், வீட்டார், நண்பர்கள் இவர்கள் விஷயத்தில் இது நடப்பதற்கு சாத்தியம் உண்டு. கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.